அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் கிறிஸ்தவங்க வந்து கிரிக்கெட் பார்க்குறது பாவமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு சின்ன ஒரு ஷார்ட் வந்து ரொம்ப வைரல் ஆச்சு. அதில் ஒரு பாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவன் வந்து கிரிக்கெட் பார்க்குறது ஒரு பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி அடி வயிற்றுலேருந்து அலறிக்கிட்டு ஒரு விஷயத்தை பேசுகிறார். அது எப்படி நீ கிரிக்கெட் பார்க்கலாம், நீ பைபிள் வாசிக்கிறியா, நீ ஜெபிக்கிறியா, நீ கிரிக்கெட் பார்க்க மட்டும் பார்க்க தெரியுதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மிரட்டும் துணியில் வந்து ரொம்ப அலறிக்கிட்டு பேசிகிட்டு இருந்தார். அப்போ அதை பார்க்கும்போது, அப்போ கிறிஸ்தவங்க வந்து கிரிக்கெட் பார்க்குறத வந்து கடவுள் விரும்பலை போல, கடவுளுக்கு அதை பிடிக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான பாவம் போல அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் அதை கேட்கும்போது, அதை கேட்குற பல நபர்களுக்கு உண்டாகலாம். அதை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்ம பேசுகிற அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, கிரிக்கெட் பார்க்குறது பாவமா? இப்போ கிறிஸ்தவத்தில் வந்து பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான பலவிதமான கேள்விகள், எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டுற வேண்டியது, கடைசியில் பாவமா அப்படின்னு சொல்லி முடிச்சிட வேண்டியது. சினிமா பார்க்கறது பாவமா, சினிமா பாட்டு கேட்கறது பாவமா, அப்புறமா வெளியே ஊர் சுத்த போகிறது பாவமா, ஜீன்ஸு போடுறது பாவமா, கிரிக்கெட் விளையாடுறது பாவமா, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிஸ்ட்டே போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். பெண்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா லிப்ஸ்டிக் போடுறது பாவமா, சுடிதார் போடுறது பாவமா, ஜீன்ஸு டிஷர்ட் போடுறது பாவமா, இப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பலவிதமான கேள்விகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்தவத்தில் எதை எடுத்தாலும் வந்து பாவமா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து வச்சு எண்ட் பண்ணி முடிச்சிருவாங்க. அதாவது ஒரு சில பேரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தத்தில் வந்து பைபிள் வாசிக்கிறது, ஜெபம் பண்ணுறது, இந்த ரெண்டு விஷயத்தை தவிர வேறு எல்லாத்துலேயுமே கூட அந்த கடைசியில் அந்த பாவமா அப்படின்னு சொல்லி போய் முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நம்ம ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு அட்டன் பண்ணுறது, சர்ச்சுக்கு போகிறது, அந்த மாதிரி முக்கியமான அந்த விஷயங்களை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா விஷயத்துக்கூடயும் இந்த மாதிரி பாவமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து கேட்டு, அது என்ன அப்படின்னா மக்களை வந்து ஒரு விதமான குற்ற உணர்வுகளாக தள்ளிடுறாங்க அப்படிங்கிறத தான் நாம் வந்து இதில் பார்க்க வேண்டியது இருக்குது. முதலாவது வந்து இது கிரிக்கெட், இந்த IPL season இப்போ போயிட்டு இருக்குது. அது என்னது அப்படிங்கிறத முதலாவது நாம் புரிஞ்சுக்கணும். அது என்னது அப்படிங்கிறத முதலாவது சரியாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து அது பாவமா பாவம் இல்லையா அப்படிங்கிறத சரியானபடி முடிவெடுக்கலாம். முதலாவது இந்த IPL அப்படிங்கிறது பார்க்குறவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட், பொழுதுபோக்கு. ஓகேவா? ஸோ பொழுதுபோக்கு அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைம் பாஸ் பண்ணுறதுக்காக அதை பார்க்குறது வந்து அவங்களுக்கு அந்த மேட்சை வந்து பார்க்கும்போது அதில் ஒரு த்ரில் இருக்குது, யார் ஜெயிப்பா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. லைவில் வந்து அது நடக்கும்போது அது மக்களுக்குள்ள வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு த்ரில்லிங்கான ஒரு உணர்வை ஏற்படுத்துது. ஸோ மக்கள் என்ன செய்கிறாங்க, அதை பார்க்குறாங்க, just for a thrilling experience.
நீங்கள் இந்த IPL பார்க்கக்கூடிய அளவுக்கு கிரிக்கெட்டோடைய டெஸ்ட் மேட்சை யாராவது பார்ப்பாங்களான்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அதை பார்க்குறவங்களோட எண்ணிக்கை மிக குறைவு. பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லலை. ஒரு காலத்தில் டெஸ்ட் மேட்ச் மட்டும்தான் இருந்துச்சு கிரிக்கெட்டில். அதுக்கப்புறம் தான் 50 ஓவர் வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ 20 ஓவர் வந்திருக்குது. அதனால் முன்னாடி வந்து டெஸ்ட் மேட்ச் வந்து நிறைய பேர் பார்த்தாங்க. பட் மோர் ஃபாஸ்ட், ரொம்ப ஃபாஸ்ட்டான வெர்ஷன் வர வர டெஸ்ட் மேட்ச் நாள் கணக்கில் நடக்கக்கூடிய அந்த டெஸ்ட் மேட்ச் எல்லாம் பார்க்குறதுக்கான எண்ணிக்கை அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சிருச்சு. கண்டிப்பாக இப்பவும் பார்க்குறாங்க, இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, இல்லைன்னு சொல்லி சொல்லலை. பட் ஆனால் அதை பார்க்குறவங்களோட எண்ணிக்கை மிக குறைவு. ஆனால் 2020 இந்த மாதிரி IPL நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் பார்ப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஒரு த்ரில், குயிக்காக வந்து யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிறது, குயிக்காக ரிசல்ட் தெரிஞ்சிடும் அப்படிங்கிறனால அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக என்ன செய்கிறாங்க அப்படின்னா மக்கள் பார்க்குறாங்க. ஒரு பக்கம் பார்க்குறவங்களுக்கு வந்து இந்த என்டர்டெயின்மெண்ட், விளையாடுறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அது தொழில், அது ஒரு பிஸ்னஸாக அவங்க விளையாடுறாங்க, விளையாடுறதுக்கு வந்து அவங்களுக்கு பணம் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த விளையாட்டு மூலமாக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த புகழையும் கூட அவங்க பயன்படுத்தி விளம்பரங்கள் மூலமாகவும் நிறைய பணம் அவங்க சம்பாதித்துக் கொள்கிறாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அது தொழில். ஸோ ஒருத்தருக்கு அது தொழில், இன்னும் ஒரு சிலருக்கு அது பொழுதுபோக்கு, இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதில் இந்த கிரிக்கெட் பார்க்குறது வந்து பொழுதுபோக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்ததாக வந்து இது பாவமா பாவம் இல்லையா அப்படிங்கிறத வந்து நாம் முடிவெடுக்கலாம். நான் ஏற்கனவே வந்து என்னுடைய சேனலில் இங்கே முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொழுதுபோக்கு அப்படின்னு சொல்லி வரும்பொழுது நாம் என்ன மாதிரியான ஒரு சில பிரின்சிபிள்ஸ் அதில் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம ஜென்ரலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பொழுதுபோக்குக்கும் அந்த பிரின்சிபிளை அப்ளை பண்ணலாம். அதை அப்ளை பண்ணாலே வந்து ஒரு விஷயத்தை நம்ம சரியான விதத்தில் செய்கிறோமா அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கலாம். அதாவது கிறிஸ்தவத்தில் ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எதுவாக இருந்தாலும் சரி, அதை சரியாகவும் செய்ய முடியும், தவறாகவும் செய்ய முடியும். இந்த இடத்துல கிரிக்கெட் பார்க்குறது பாவமா, IPL பார்க்குறது பாவமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிங்க அப்படின்னா அதுக்கு வந்து அது சரியா, அது ஆமான்ட்டும் சொல்ல முடியும், இல்லைன்ட்டும் சொல்ல முடியும். நீங்கள் அதை எப்படி செயல்படுத்துறீங்க அப்படிங்கிற அடிப்படையில் அது ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் பாவமாகவும் இருக்கக்கூடும், அல்லது பாவம் இல்லாமலும் இருக்கக்கூடும். நான் வந்து அந்த என்டர்டெயின்மெண்ட் அதை பேசின அந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிம்பிளான ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருப்பேன். முதலாவது, நாம் எதை பார்க்குறோம், அது ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக வந்து எப்போ பார்க்குறோம், மூணாவது எவ்வளவு நேரம் பார்க்குறோம். இந்த மூணே மூணு விஷயத்தை நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, அல்லது இதை கரெக்டாக நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் அந்த விஷயத்தை சரியாக செஞ்சிட்ருக்கீங்களா தப்பாக செஞ்சிட்ருக்கீங்களா அப்படிங்கிறது புரியும். முதலாவது வந்து எதை பார்க்குறோம்.
ஸோ நம்ம பார்க்குற விஷயம் அடிப்படையிலேயே வந்து பார்க்குற விஷயம் வந்து பாவமானதாக இருக்குதா? இது முதல் இது. ஓகேவா? ஸோ ஒரு படம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலும் எந்த படத்தை பார்க்குறோம்? ஏன்னா படம்னு சொல்லி வரும்போது ஒரு காமனான ஒரு விஷயம். ஆனால் அதுலேயே வந்து நல்ல சரியான கருத்துக்களை பேசக்கூடிய படங்களும் இருக்குது, தவறான கருத்துக்களை பேசக்கூடிய படங்களும் இருக்குது, சரியான விதங்களில் எடுக்கப்பட்டதும் இருக்குது, தவறான விதங்களில் எடுக்கப்பட்டதும் இருக்குது. அப்போ முதலாவது அதுதான், எதை பார்க்குறோம். ஸோ அந்த விதத்தில் வந்து நம்ம பார்க்கும்போது IPL அப்படிங்கிறது பார்க்குறதே தவறு. அந்த IPL அப்படிங்கிற விஷயமே பாவம்தான். அந்த IPL it self அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபார்மே வந்து அது it's an evil one அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமானா கண்டிப்பாக அப்படி இல்லை. அது ஒரு விளையாட்டு, அவ்வளோதான். எத்தனையோ பேர் விளையாடுறாங்க, பிள்ளைங்க விளையாடுறாங்க, தெருவில் போய் ஓடி ஓடி பிடிச்சி விளையாடுறாங்க, அது ஒரு விளையாட்டு. சைக்கிளில் எல்லாரும் பசங்கள்லாம் சேர்ந்து ஜாலியாக தெருவில் வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு வந்தோடனே சைக்கிளில் போய் விளையாடுறாங்க, பசங்கள்லாம் சேர்ந்து விளையாடுறாங்க. ஒரு சில பேர் கபடி விளையாடுறாங்க, சாயங்காலம் வாலிபால் விளையாடுறாங்க, கிரிக்கெட் விளையாடுறாங்க, ஃபுட்பால் விளையாடுறாங்க. It's all entertainment. அவங்க வந்து விளையாடுறாங்க. இப்போ வந்து விளையாட்டே பாவமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விளையாட்டு பாவம் இல்லை. இப்போ அடுத்த கேள்வி, இப்போ அந்த விளையாட்டை பார்க்குறது பாவமா? இப்போ பாருங்கள், இப்போ IPL பார்க்குறது பாவமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியை கேட்டுட்ருக்கிறீங்க. ஓகேங்க, உங்கள் தெருவில் 2-3 பிள்ளைங்க சேர்ந்து சந்தோஷமாக ஓடி சாடி விளையாடிட்டு இருக்கிறாங்க, அதை பார்க்குறது பாவமா? யோசித்து பாருங்கள். அந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து விளையாடும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப கலகலப்பாக சிரித்து ஓடி சாடி விளையாடும்போது பார்க்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ல. அதை ஒரு தெருவில் நின்று ஒருத்தர் பார்த்துட்டு நிற்கிறார், அந்த பிள்ளைங்க விளையாடுறத பார்த்துட்டு இருக்கிறார், அது பாவமா? ஸோ நம்ம வந்து அதை அடிப்படையை வந்து கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். ஏன் வந்து இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் கிறிஸ்தவத்தில் வந்து அதை ஒரு பாவமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேசி அவங்கள வந்து ஒரு குற்ற உணர்வுக்குள்ளே தள்ளி இதனால் என்ன நடக்குது? அதை பேசுகிற பாஸ்டர், அதை பேசுகிற ஆட்கள் வந்து தங்களை ரொம்ப பரிசுத்தவான்களாக வந்து காட்டிக்கொள்கிறதும், கடவுளுக்கு முன்னால் வந்து இதை பேசுகிற அப்படி ஒரு அடி வயிற்றுலேருந்து அலறிக்கிட்டு பேசுகிறனால கடவுள் வந்து அவங்கள ரொம்ப ஏ அப்பா இவங்க IPL பார்க்காதவர் இவர், அதனால் வந்து இவர் கடவுளுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாரு, நாங்கள்லாம் பார்த்தீங்களா IPLலாம் நாங்கள் பார்க்குறதில்ல, அப்படின்னா நாங்கள் எவ்வளோ பரிசுத்தமாக இருக்கிறோம் பாருங்கள், கடவுளுக்கு நாங்கள் அடுத்த கடவுளுக்கு அடுத்த வீட்டில் நாங்கள் தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை, ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்குறதுக்கு தான் இது பயன்படுமே தவிர மற்றபடி எந்த விதத்தும் இதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. மக்களை குற்ற உணர்வுகளை தள்ளுறதுக்கான ஒரு ட்ரிக்கு தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா அப்போ எதை பார்க்குறோம்? இது நம்ம ஒரு IPL பார்க்குறோம், அந்த IPLே பாவமா இல்லை, அது ஒரு விளையாட்டு, அவ்வளோதான். சரி, அடுத்ததான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ பார்க்குறோம், எவ்வளோ நேரம் பார்க்குறோம் அப்படிங்கிறது. ரெண்டாவது, நமக்கு வந்து இந்த IPL அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நேரம் அது நடக்குது. ஓகே, அந்த நேரத்தில் தான் வந்து நாம் அதை என்ன செய்ய முடியும்னா பார்க்க முடியும். ஸோ அடுத்தால வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப முக்கியமாக எப்போ பார்க்குறோம், எவ்வளோ நேரம் பார்க்குறோம் அப்படிங்கிறது ரெண்டு விஷயத்தை வந்து அது முக்கியத்துவப்படுத்துது. என்னுடைய வாழ்க்கையில் நான் எதை மிக முக்கியமானதாக கருதுகிறேன், நான் எதுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படிங்கிறது. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ என்னுடைய வாழ்க்கையில் கடவுளுக்கு நான் எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்காம நான் வந்து ஐபிஎலுக்கு மட்டும் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து நான் ஐபிஎல்லை பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா நான் கடவுளுக்கு நான் எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்க மாட்டேங்கிறேன். கடவுளுக்கு நான் வந்து எந்த ஒரு முன்னுரிமையும் கொடுக்க மாட்டேங்கிறேன். ஆனால் ஐபிஎல் தான் என்னுடைய வாழ்க்கையில் வந்து ரொம்ப முன்னுரிமை கொடுக்குறேன், அதுக்கு நான் அந்த மாதிரினா கண்டிப்பாக அது வந்து கண்டிப்பாக பிரச்சனை. ஆனால் நான் கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த முன்னுரிமை இல்லையா, முதலாவது கர்த்தருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வேதாகமத்தில் பார்க்குறோம். அப்போ அதுக்கு நான் கொடுக்க வேண்டிய முன்னுரிமையை வந்து நான் கரெக்டாக கொடுத்துட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அதற்கப்புறமா இருக்கிற மற்ற விஷயங்கள் வந்து நான் சரியான விதத்தில் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு மீதம் இருக்கிற அந்த நேரத்தில் அல்லது லெஷர் இல்லையா, ஒரு ரெக்ரியேஷன், அதில் வந்து நான் அதை கரெக்டாக வந்து நான் என்னுடைய அடிப்படையான அந்த நம்பிக்கையை அடிப்படையாக நான் என்னுடைய இருக்கக்கூடிய அந்த கடவுளை குறித்த அந்த காரியங்களை வந்து பாதிக்காதவாறு நான் மற்ற என்டர்டெயின்மெண்ட்டை வந்து நான் அதை என்னுடைய வாழ்க்கையில் நான் ஃபில் பண்ணிக்கும்போது அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆக்சுவலாக உண்மையிலே வந்து பெரும்பாலான நபர்கள் வந்து சபைக்கு போகிறவங்க உண்மையிலேயே வந்து கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா தான் இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் சபையில் ஆராதனையில் கலந்து கொள்றதுக்கு போகிறாங்க. முக்கியத்துவம் கொடுக்காதனால இல்லை, கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறனால தான் அவங்க சபைக்கு போகிறவங்களா இருக்கிறாங்க, வேதாகமம் வாசிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க, ஜெபிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா கிரிக்கெட்லாம் பார்க்கக்கூடாது, வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அது மாதிரி ஒரு சில நபர்கள் வந்து தங்களை முன்னிறுத்தி கொள்வதற்காக, தங்களை பரிசுத்தவான்களாக காட்டிக்கொள்வதற்காகவும், முக்கியமாக வந்து இந்த திருச்சபையில் வரக்கூடிய மக்களை வந்து ஏதாவது ஒன்று சொல்லி மிரட்டி உருட்டி அவங்கள வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கிறதுக்கும், எப்பவும் வந்து இவங்க சொல்கிறதையே கேட்டுக்கிட்டு இவங்க பின்னாலே போயிட்டுருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல நபர்கள் அறிந்தோ அறியாமலோ வந்து இந்த மாதிரி மிரட்டுறது தானே தவிர மற்றபடி வந்து இதில் ஒரு புண்ணியமும் கிடையாது. யோசித்து பாருங்கள், எதை தான் விட்டு வைக்கிறாங்க? எதையுமே விட்டு வைக்காமல் அதுதான் அது அது பாவம், இது பாவம், அது அதை செய்யாத, இதை செய்யாத, அப்படி செய்யாத, இப்படி செய்யாத அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே எடுத்து இதில் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அப்போ கிறிஸ்தவங்க என்ன தான் செய்ய முடியும் இல்லையா? பைபிள் வாசிக்கிறதும் ஜெபிக்கிறதும் அப்புறமா அந்த பாஸ்டருடைய மீட்டிங்கில் அட்டன் பண்ணுறதையும் தவிர வேறு எதையுமே கிறிஸ்தவங்க செய்யக்கூடாது. இப்படி தான் வந்து ஒரு வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள் விரும்புகிறாரா? இல்லை இப்படி இருந்தால் தான் நம்மளால் வந்து பரிசுத்தமாக இருக்க முடியுமா? கண்டிப்பாக அப்படி கிடையாது. நான் சொன்ன மாதிரி எதையுமே சரியாகவும் செய்ய முடியும், தவறாகவும் செய்ய முடியும். கடவுள் கொடுக்க வேண்டிய காரியங்களை நேரங்களை சரியான விதத்தில் நம்ம கடவுளுக்கு கொடுக்கணும். மற்ற காரியங்களை வந்து சரியான விதத்தில் வந்து நம்ம என்ன செய்யலாம், நாம் வந்து மற்ற என்டர்டெயின்மெண்ட் மாதிரியான விஷயங்களை கவனமாக வந்து நம்ம நம்முடைய வாழ்க்கையில் வந்து பின்பற்றிக் கொள்ளலாம், ஃபில் பண்ணி கொள்ளலாம். இதில் பல போதகர்கள் மற்றவங்களை குற்றம் சாட்டுற மாதிரி இந்த மாதிரி பேசக்கூடிய பல போதகர்கள் அவங்க எப்போவுமே வந்து அடுத்தவங்க செய்கிற பாவத்தை தான் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா பேசுவாங்களே தவிர, அடுத்தவங்களுடைய தவறு தான் ரொம்ப அதிகமாக சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டி பேசிகிட்டு இருப்பாங்களே தவிர அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களை நிறைய பேர் கவனிக்கவே மாட்டாங்க. இப்போ இந்த IPL பாவமா, IPL பாவமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்படி கேட்குறவங்க பல நபர்கள் வந்து சாப்பிட்றது பாவமா அப்படின்னு சொல்லி யோசிக்க மாட்டாங்க. கிறிஸ்தவத்தில் ஒரு சில நேரங்களில் சாப்பாடு கூட பாவமானதாக மாறிடக்கூடும்.
எல்லாமே தேவனுடைய நாம மகிமைக்கு ஏற்ற விதமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வேதாகமத்தில் அறிவுறுத்தப்படுறோம். அப்போ அந்த சாப்பாடு அப்படிங்கிறது ஒரு சில நேரங்களில் ஒரு உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய சாப்பாடுகள் அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது அது கண்டிப்பாக வந்து கடவுளுடைய பார்வையில் நல்லதாக இருக்காது இல்லையா? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அந்த பிரின்சிபிள் தான். அப்போது பல நபர்களுக்கு இந்த சாப்பாட்டில் ஒரு கட்டுப்பாடு இல்லை. உண்மையிலே பார்த்தீங்க அப்படின்னா பல போதகர்களுக்கு சாப்பாட்டில் பெரிய அளவில் கட்டுப்பாடு கிடையாது. நல்லா மூச்சு முட்டை வச்சு நல்லா முக்குவாங்க. அதுவும் இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருக்கிறோன்னு சொல்லிட்டு ஒரு ஃபாஸ்டிங் இருப்பாங்க பாருங்கள். ஒரு 1 மணி வரைக்கும் தான் அந்த ஃபாஸ்டிங். அந்த 1 மணி முடிஞ்சதோடு அங்கே பார்த்தீங்கன்னா பிரியாணி அங்கே ரெடியாக இருக்கும். அங்கே 1 மணி வரைக்கும் காலையில் எழும்பி ஒரு காப்பியையும் குடிச்சிட்டு 1 மணி வரைக்கும் ஒரு கடுமையான ஃபாஸ்டிங்கும் இருந்துட்டு 1 மணிக்கு வந்து அங்கே என்னமோ வந்து 10 நாளாக சாப்பிடாம கிடந்த மாதிரி வந்து இப்போ பிளேட்டு கணக்கில் பிரியாணியை உள்ளே உழுங்கிறத வந்து நீங்கள் பல ஃபாஸ்டிங் மீட்டிங்களில் பார்க்க முடியும். இது பாவம் இல்லையா? பலருக்கு இது பாவமாக தெரியாது, ஆனால் IPL பார்க்குறது பாவமாக தெரியும். ஸோ அதனால் எப்போவுமே வந்து நாம் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நாம் சரியான விதத்தில் கிறிஸ்தவத்தில் சரியான கண்ணோட்டத்தில் செயல்படுத்தலைன்னா அது பாவமாக இருக்கக்கூடும். ஈவன் ஜெபிக்கிறதும் வேதம் வாசிக்கிறதும் கூட பாவமாக இருக்கக்கூடும். கடவுள் வந்து வெறுமனே வந்து ஜெபம் மட்டும் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லலை. வெறுமனே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு சிலர் வந்து ஜெபம் மட்டும் பண்ணிக்கிட்டு ரொம்ப பக்தியாக இருக்கிறதா நினச்சிக்கிறாங்க. கண்டிப்பாக இல்லை. ஜெபம் மட்டும்தான் பண்ணணும், வேறு எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பைபிளையும் ஜெபத்தையும் மட்டும் வாசித்துட்டு வேறு எதுவுமே செய்யாமல் உட்காந்துட்டு இருந்தா அதுவும் கடவுளுடைய பார்வையில் தவறானதாக மாறிடும். ஜெபம் முக்கியம், பைபிள் வாசிக்கிறது முக்கியம், அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையை வாழ வேண்டியதும் முக்கியம் இல்லையா? அதுவும் ரொம்ப முக்கியமானது. வாழ்க்கையில் இந்த உலகத்தில் வந்து என்னென்ன வாழ்க்கையில் மற்ற எலமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. குடும்பத்தோட நேரம் செலவிடுறது முக்கியம், பிள்ளைங்களோட நேரம் செலவிடுறது முக்கியம். அப்போ ஒரு பிள்ளைங்களோட நம்ம நேரம் செலவிடணும் அப்படிங்கும்போது குடும்பமாக ஒரு சில நேரங்களில் நம்ம சந்தோஷமாக ஒரு இடத்துக்கு ஒரு டூர் போகிறதுக்கு, அந்த மாதிரி ஜாலியாக சுற்றி பார்க்க போகிறதெல்லாம் கூட நல்ல விஷயம். ஆனால் அந்த பாஸ்டர்கள் பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவர்கள் டூர் போகலாமா, பாருங்க கிறிஸ்தவங்க டூர் போகிறது பாவம் அப்படின்றவாங்க. என்ன செய்யணும்? இவங்க நடத்துகிற மீட்டிங்கில் வந்து உட்காந்துட்டு இருக்கணும் முழு குடும்பமும் வந்து. என்ன மாதிரியான ஒரு மனநிலை அது? எப்பொழுதுமே வந்து அந்த குடும்பத்தை நம்ம வந்து கணவனும் மனைவியும் ஒன்றா இருக்கிறதுக்கு நம்ம விடமாட்டேங்கிறாங்க, குடும்பத்தோடு இருக்கிறதுக்கு விடமாட்டேங்கிறாங்க. ஒரே மீட்டிங்காக போட்டு மீட்டிங்கில் வந்து உட்கார்ந்துருக்கிறத மட்டும்தான் கடவுள் விரும்புகிறாரு. குடும்பத்தோடவே நேரம் செலவு பண்ணுறது கூட கடவுளுக்கு பிடிக்காது போல அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு வந்து இன்றைக்கு பல பேர் வந்து பேசுகிறது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரியது. பிள்ளைங்களோட நேரம் செலவு பண்ணணும், மனைவியோட கூட கணவனும் மனைவியும் தனியாக நேரம் செலவு பண்ணணும் இல்லையா? அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. எல்லாத்தையுமே பாவம் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கடவுள் எதுக்கு தான் எல்லாத்தையும் படைச்சிருக்கிறார்? அதனால் நம்ம வேதாகமத்தில் பார்க்கறது போல் கடைசி காலத்தில் தொடாதே, தீண்டாதே, ருசி பாராதே, அதை செய்யாதே, இதை செய்யாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நாம் எச்சரிக்கப்பட்டிருக்கிறோம். அதுதான் வந்து நீதி. இந்த உலக பிரகாரமாக நாம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் என்னுடைய முழு நீதியும் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுயநீதி கண்ணோட்டத்திலேயே கிறிஸ்தவத்தை அணுகக்கூடியது.
கிறிஸ்தவத்தில் உண்மையிலே வந்து வேதாகமத்தை சரியாக புரிந்து கொள்வோமானா, கிறிஸ்துவை சரியாக புரிந்து கொள்வோமானா, கிறிஸ்தவத்தில் நல்ல ஒரு சுதந்திரம் நமக்கு வேதாகமத்தில் ஆண்டவரால் கொடுக்கப்பட்டிருக்குது. நல்ல ஒரு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்குது. என்ன ஆண்டவர் விரும்பாதது அந்த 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 பவுண்ட்ரி, ஆண்டவர் வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கான ஒரு பவுண்ட்ரி ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்காரு. அந்த பவுண்டரியை மீறுறது தான் எப்போவுமே வந்து தவறானதே தவிர, வித்தின் that boundary, ஆண்டவர் கொடுத்துருக்கிற அந்த பவுண்ட்ரிக்குள்ளே நாம் வந்து சந்தோஷமாக இருக்கிறது அப்படிங்கிறது எப்போவுமே தவறானது கிடையாது. அதனால் எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை இருக்குது. அந்த எல்லைக்குட்பட்டு நாம் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் அனுபவித்துக் கொள்வதில், எந்த ஒரு விஷயத்துலையும் நாம் வந்து நம்ம கவனமாக இருப்பதில் தவறில்லை. ஆனால் அந்த எல்லையை மீறி போகும்போது தான் எப்போவுமே வந்து பிரச்சனை. நான் அந்த இடத்துல வந்து எல்லைன்னு சொல்லி சொல்லும்போது நியாயமாக ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த காரியங்கள், நியாயமாக தவறு இல்லாமல் நேர்மையாக நம்ம அனுபவிக்கக்கூடிய ஆண்டவர் கொடுத்திருக்கிற சந்தோஷங்கள், அது எல்லாமே வந்து எந்த விதமான தவறுமே கிடையாது. அதே நேரத்தில் அது சரியான ஒரு நேரத்திலையும் சரியான ஒரு அளவிலையும் அது செய்யப்படணும். இந்த ரெண்டும் தான், இந்த மாதிரியான காரியங்கள் தான் முக்கியமே தவிர, அதை விட்டுட்டு அது பாவமா இது பாவமா அப்படியா இப்படியான்னு சொல்லி பேசிக்கொண்டே இருப்பது உண்மையிலேயே ஒரு ஹெல்த்தியான ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவத்தை அது உருவாக்காது. மாறாக குற்ற உணர்வுனால நிரம்பின, பயந்து கொண்டு இருக்கக்கூடிய, எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாத ஒரு அவசியமற்ற ஒரு கிறிஸ்தவத்தை தான் உருவாக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் நாம் அது சரியா இது சரியா அது பாவமா இது பாவமா அப்படிங்கிறத விட்டுட்டு உண்மையாகவே வந்து கிறிஸ்தவத்தை சரியானபடி பின்பற்ற நாம் முயற்சி பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதில் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்கள் நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.